Weight loss பயணம் ஆரம்பிக்கணும்னு நினைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒரு diet ஒன்று ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஒரு diet plan டவுன்லோட் பண்றோம், அதை தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறோம். இல்லைன்னா வந்து ஜிம் ஜாயின் பண்ணும், எக்ஸசைஸ் பண்ணாதனால தான் எனக்கு weight loss ஆக மாட்டேங்குது, இல்லை வீட்லயே நான் ஒர்க் அவுட் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறோம். அந்த விஷயங்கள் நம்ம நிறைய தடவை பண்ணியிருக்கோம் இல்லையா? அது வந்து நமக்கு இது வரைக்கும் எது ஒர்க் ஆயிருக்கு ஒர்க் ஆகலைங்கிற அசஸ்மெண்ட் இது வரைக்கும் நீங்க பண்ணிருக்கீங்களா? எனக்கு அதுதான் முக்கியம். ஒவ்வொரு புது முயற்சி நம்ம எடுக்கும் போதும் இந்த மாதிரி நான் நிறைய தடவை முயற்சி பண்ணிருக்கேனே, இது மூலமா நான் என்ன பாடங்கள் கத்துக்கிட்டேன் அப்படிங்கறதான் அசஸ்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். அது மட்டும் இல்லாம எதனால நான் ஸ்டக் ஆகி நிக்கிறேன் அதே இடத்துல அப்படின்னு நீங்க கண்டுபிடிக்கணும் ஃபர்ஸ்ட். அப்படி கண்டுபிடிக்கும் போது ஒரு புரிதல் வரும், ஆஹா ஹா ஹா அப்படின்ட்டு. ஸோ வந்து நமக்கு வந்து there is light at the end of the tunnel. அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி தப்பு பண்றதுனால தான் நமக்கு weight loss ஆகலையே தவிர நம்ம வந்து பேசிக்கா நம்ம ஃபெயிலியர் கிடையாது, பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நம்ம ஏதோ ஒரு இடத்துல தப்பு பண்றோம். அதனால அந்த அசஸ்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த தப்புகள் புரியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நிறைய பேர் வந்து முக்கியமா அசஸ்மெண்ட்டுங்கும் போது நான் ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்றது அசஸ்மெண்ட்ல தான் ஆரம்பிப்பேன். இல்லைன்னா it is a waste of time. அதனால அசஸ்மெண்ட் இல்லாம நான் டக்குன்னு வந்து ஒரு diet plan கொடுங்கன்னு கேட்கறவங்களுக்குலாம் வந்து கோச்சிங்கே கொடுக்கறது இல்லை இப்பெல்லாம். ஏன்னாக்கா that is அது வந்து நீங்க எல்லா இடத்துலயும் பண்ணிருக்கீங்க. நீங்க பத்தாயிரம் இடத்துல போயிட்டு diet plan வாங்கிருக்கீங்க, நியூட்ரிஷன் கைடன்ஸ் எடுத்திருக்கீங்க, ஏதாவது ஒண்ணு ஒர்க் ஆயிருக்கா? அப்ப ஒர்க் ஆகலைங்கும் போது நீங்க என்னென்ன முயற்சிகள் பண்ணிருக்கீங்க, எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது எது உங்களுக்கு பிடிக்கல, எதை ஃபாலோ பண்ண முடியுது, ஃபாலோ பண்ண முடியலங்கிற அசஸ்மெண்ட்ல தான் நான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறது. அது மட்டும் இல்லாம நீங்க சாப்பிடுற உணவுகள் முதல்ல அங்கேருந்து ஆரம்பிக்கணும். நான் என்னோட லைவ் வரும்போது நான் ஷேர் பண்ணேன், நீங்க என்ன சாப்பிடுறீங்க எடுத்துன்னு வாங்க ஃபர்ஸ்ட். எனக்கு நீங்க அதை விட்டுட்டு அந்த எஃபர்ட் விட்டுட்டு நீங்க வேற எல்லா இடத்துலயும் தேடினீங்கன்னா கிடைக்காது சக்சஸ். நம்ம கிட்டே இருந்து நம்ம ஆரம்பிக்கணும். Always meeting you where you are. அது ஒரு முக்கியமான புரிதல். There is one thing இந்த வீடியோல இருந்து நீங்க எடுத்துன்னு போகணும், எனக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு க கத்துக்கணும்னா அசஸ்மெண்ட்ங்கிறது ரொம்ப முக்கியங்கிறது நீங்க கத்துக்கணும். அது எப்படி பண்றதுங்கிறது நீங்க கத்துக்கணும். ஸோ முதல்ல வந்து மக்கள் நிறைய பேர் வந்து நான் வந்து சின்ன வயசுல இருந்து சாப்பிட்ட உணவுகள் தான், அப்பெல்லாம் எனக்கு வெயிட் போடல, இப்ப போகுதுன்னா சின்ன வயசுல இருந்து பண்ண வேலைகள் நம்ம பண்றது இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்மளோட அன்றாட ஆக்டிவிட்டியை வந்து நம்ம கம்மி பண்றோம். அதனால எனர்ஜி அவுட் கம்மியா இருக்கு, எனர்ஜி இன் தேவைக்கு அதிகமா இருக்கு, இல்ல கரெக்டா இருக்கு. நிறைய பேருக்கு நீங்க சாப்பிடுற உணவு வந்து கரெக்டா இருக்கு, வரவு செலவு. அதனாலதான் நீங்க மெயின்டெனன்ஸ் மோட்ல, அதாவது வெயிட் அப்படியே தங்கி அந்த மோட்ல இருக்கீங்க. சோ அதுக்கு நம்ம என்ன பண்ணா முதல்ல எவ்வளவு எவ்வளவு கேலரி வந்து நான் எடுத்துக்கிறதுனால என் பாடி கரெக்டா நிக்கிறது அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். மெயின்டெனன்ஸ் மோட் என்ன, நான் எவ்வளவு சாப்பிடுறேன் அப்படின்னு அந்த புரிதல் வரும்போது இங்க இருந்து நான் கொஞ்சம் எப்படி கம்மியா டெபிசிட் கொண்டு வர முடியும். அதாவது நான் வந்து கொஞ்சம் கம்மியா சாப்பிடும்போது சரியா, அண்ட் கொஞ்சம் ஆக்டிவிட்டி பண்ணும்போது தொடர்ந்து அந்த கொஞ்சத்தையே தொடர்ந்து நான் பண்ணிட்டு இருக்கும்போது ஸ்மால் டெபிசிட் பட் கன்சிஸ்டன்ட்லி நம்ம கொடுக்கும் போதே வந்து மிக சிறந்த மாற்றங்கள் வரும். அது மாசக்கணக்காகும். அதுவும் மாசக்கணக்கான்னு வரும்போது ஒரு மாசம் டெபிசிட் கொடுக்க முடியும், ஒரு மாசம் கொடுக்க முடியாது. ஸோ அந்த புரிதலும் இருக்கணும். You have to know what to expect. இப்ப நான் அந்த weight loss பயணத்துக்குள்ள வரேன்னா நான் தொடர்ந்து ஆறு மாசம் என்னால கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ண முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. எனக்கு நான் முன்னாடி பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது நான் ரெண்டு மாசம் தொடர்ந்து கன்சிஸ்டன்டா ஃபாலோ பண்ணாலும் ஒரு மாசம் ஃபாலோ பண்ணாலும் திருப்பி நான் விட்ட இடத்துல இருந்து மூணாவது மாசம் நாலாவது மாசமா பிடிப்பேன் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தான் நம்ம பயணத்துக்குள்ள வரணும். ஸோ அப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட் ஃபேஸ்ல வந்து நீங்க எதனால அப்படின்ட்டு அந்த கேலரிஸ் கணக்கு நீங்க பார்க்கும்போது நிறைய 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 பேர் கிளைண்ட்ஸ் கிட்ட வந்து நான் காட்டும் போது உங்களோட கேலரிஸ் இப்படிதான், நீங்க இவ்வளவு சாப்பிட்றீங்கன்னு சொன்னீங்களா, அதை பாருங்களேன், போட்டு பாருங்க அப்படின்ட்டு கேலரிஸ் போட்டு போட்டு பாக்குறதா நிறைய பேருக்கு கஷ்டமா இருக்கு, அந்த புரிதல் இல்லை. ஸோ அதை நான் எடுத்து இந்த ஒன் ஆன் ஒன் கன்சல்டேஷன் எடுத்து இந்த போட்டு நீங்க பாருங்களேன், நீங்க எவ்வளவு சாப்பிட்றேன்னு சொல்றீங்க, கம்மியா தான் சாப்பிட்றீங்க, கரெக்ட் தான். அந்த கம்மியா சாப்பிட்றதுலேயே வந்து நீங்க பாருங்க எவ்வளவு கேலரிஸ் இருக்கு, இந்த கேலரிஸ் நீங்க சாப்பிட்றதுனால தான் உங்களுக்கு அப்படியே மெயின்டெனன்ஸ் மோட்ல இருக்கீங்க, ஸ்டக் ஆகி நிக்கிறீங்க, weight loss ஆக மாட்டேங்குது. இதுல இருந்து சின்ன டெபிசிட் எப்படி நம்ம கொண்டு வரலாம், சின்ன சின்ன மாற்றங்கள் எப்படி நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து புரிதல் வருது. அந்த புரிதல் வரும்போது சரி நம்மளால பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை வருது. அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலாம், சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் என்னால பண்ண முடியுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சமா அந்த உணவுகளை மாற்றணும். இந்த ஒயிட் ரைஸை வந்து கம்மியா கம்மி பண்ணணும். அதே அமௌண்ட்டை நம்ம ஃபாலோ பண்ண முடியாது, அது வந்து சப்ஸ்டியூட் பண்ணி அதை கைடன்ஸ் கைடன்ஸோட சப்போர்ட்டோட கரெக்டா நீங்க பண்ணும்போது, மோட்டிவேஷனோட பண்ணும்போது நிறைய பேருக்கு வெற்றிகள் வருது. ஸோ அசஸ்மெண்ட்ங்கிற ஒரு ஸ்டேஜ்ல இருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அசஸ்மெண்ட்டை வச்சு அசஸ்மெண்ட்ல இந்த உணவுகள் சாப்பிட்றேன், இவ்வளவு கேலரிஸ் அதுல வருது, இவ்வளவு கேலரிஸ் நான் செலவு பண்றேன் அப்படிங்கிற அசஸ்மெண்ட் டேட்டா. அதுக்கப்புறம் பிளானிங்ல சரி இவ்வளவு கேலரிஸ் நான் சாப்பிட்றேன், அது வந்து இந்த ரேஞ்சில் இருக்கேன் நான் இப்போ வெயிட்ல, இப்ப நான் கம்மியா எவ்வளவு எப்படி சாப்பிட முடியும், என்னோட வெயிட் கோலுக்கு ஏற்ற மாதிரி நான் எவ்வளவு சாப்பிடணும் அப்படிங்கிற பிளானிங். அதுவும் menu planning, calorie deficit planning, அப்புறம் ஆக்டிவிட்டி பிளானிங் அதெல்லாம் பண்ணோம். அப்புறம் வெல்னஸ் அசஸ்மெண்ட்ல வெல்னஸ், என்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கு, நான் எப்படி தூங்குறேன், எவ்வளோ எவ்வளோ நேரம் நான் வந்து எவ்வளோ ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறேன், அப்புறம் எவ்வளோ வாட்டர், இதெல்லாம் ஓரளவு பேசிக் அசஸ்மெண்ட் நீங்க பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் பிளானிங் வரும்போது என் லைஃப் ஸ்டைல் மாத்திக்கணுங்கும் போது என்னோட தூக்கத்தை நான் மாத்திக்கணும், என்னோட ஸ்ட்ரெஸ்ஸை நான் கம்மி பண்ணிக்கணும், தண்ணி நிறையா குடிக்கணும். மிகப்பெரிய சேஞ்ச் தண்ணி குடிக்கிறது தான். அது வந்து நிறைய பேர் பண்றது இல்லை, அது ஒரு விஷயம். ஸோ நீங்க ட்ராக் பண்ணணும். ட்ராக் பண்ணா உங்களுக்கு எவ்வளவு தண்ணி குடிக்கிறீங்கன்னு தெரியாது. ஸோ அது அசஸ்மெண்ட் முடிச்சாச்சா. அதுக்கப்புறம் பிளானிங் எதுனா நான் பண்ணணும் அப்படின்னு மைண்ட்ல செட் பண்றது பிளானிங். மைண்ட்ல செட் பண்ணாதது மட்டும் இல்லாம எனக்கு மைண்ட் இன்னைக்கு ஒரு விஷயத்தை ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கோ, நாளைக்கு ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ, பாதி விஷயத்த மறந்து போயிடும்னால you put down in paper or in digital space planning கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சரி எனக்கு அசஸ்மெண்ட் புரிஞ்சுட்டு என்னை பத்தி நல்லா புரிஞ்சுட்டேன், ஏன் ஸ்டக்காகி நிக்கிறேன், என்ன கேலரி கணக்கு எல்லாம் புரிஞ்சிருது, அதுக்கு பிளானிங்கும் பண்ணிட்டேன், நான் எப்படி கேலரி வந்து டெபிசிட் கொண்டு வருது அப்படின்ட்டு. இப்போ இந்த பிளானை வச்சு அதுக்கு என்னென்ன மெனு சாப்பிடணும், அதை நான் பிடிச்ச மெனுவா எப்படி வச்சுக்கணுங்கிறதையும் நான் பிளான் பண்ணிட்டேன், இனிமே நான் இம்ப்ளிமெண்ட் பண்ண போறேன் அப்படின்னு நீங்க பயணத்துல நீங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகும்போது சிறப்பான வெற்றிகள். இப்படிதான் எனக்கு கிடைச்சிருக்க வெற்றி, இப்படிதான் நான் கோச் பண்ற எல்லாருக்கும், எல்லாரும் ஒண்ணு நிறைய பேரால ஃபாலோ பண்ண முடியாது ட்ராக் பண்றதெல்லாம், பட் எவ்வளவு பேர் சொல்றத ஓரளவு ஃபாலோ பண்ணி கொண்டு வராங்களோ அவங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்கன்னா First you understand the fact that எனக்கு சப்போர்ட் வேணும், கைடன்ஸ் வேணும், இதை நான் தனியா பண்ணுங்கிற கட்டாயம் இல்லை. I am worth more than it. இந்த பைசாக்கு மேல என்னோட வேல்யூ, எனக்கு நான் என்ன வேல்யூ பண்றது ஜாஸ்திங்கும் போது அந்த பைசா ஒரு பெரிய விஷயமா இல்லாம இருக்கும். எனக்கு அந்த பயம் பயம் பயம். இப்ப பைசா முக்கியமா ஹெல்த் முக்கியமா? நிறைய பேர் வந்து நீங்க தொண்ணூறு கேஜி எல்லாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தொண்ணூறு நூறு கேஜி போயிட்டு வருஷக்கணக்கா ட்ரை பண்ணி முடியலன்னா it is high time நீங்க சப்போர்ட்டுங்கிற ஒரு விஷயத்த, கைடன்ஸ் விஷயத்த நீங்க எடுத்துக்கணும். உங்களை புரிஞ்சுக்கோங்க கிட்ட இருந்து ஒரு சப்போர்ட் எடுத்துக்கிறது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? சோ நீங்க அப்படியே காஸ்ட் ஆஃப் இன்ஆக்ஷன் வந்து உங்க ஹெல்த்தை வந்து வேர்சன் பண்ணிட்டு இருக்குங்கிற புரிதல். நாளைக்கு உங்களை நம்பி உங்க ஃபேமிலி இருக்கு, அந்த காசு வந்து நாளைக்கு இந்த ஃபேமிலிக்கு வராது. உங்களோட பிசிக்கல் பிரசன்ஸ் தான் அவங்களுக்கு முக்கியங்கிற ஒரு புரிதலோட இந்த பயணத்தை ஆரம்பிங்க. சிறப்பான வெற்றிகளோட ஹெல்ப் வேணும்னா கண்டிப்பா ஒன் ஆன் ஒன் கன்சல்டேஷனோ இல்ல ஒரு தொடர்ந்து அது ஒர்க் ஆச்சுன்னா, one on one consultation work ஆச்சுன்னா தொடர்ந்து கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அது ஒரு கோச்சிங் மூலமா நீங்க அழகா கொண்டு போகலாம். இன்னொன்னு இல்ல நான் டிஐஒய் பண்ணணும், நானே இது பண்ணணும்னா ஒரு ப்ராடக்ட் யூனிமார்டியா பேலன்ஸ் பத்தி நான் தொடர்ந்து பேசிட்டே இருக்கேன். நிறைய பேரால வந்து இந்த கேலரி கவுண்டிங் ட்ராக்கிங் பண்ண முடியாதவங்களுக்கு இந்த யூனிமார்ட்டி அண்ட் பேலன்ஸ் மூலமாவே ஒரு eating window, non eating window வச்சே இதை அந்த இந்த யூனிமார்ட்டி அண்ட் பேலன்ஸை குடிச்சு அவங்க சிறப்பான வெற்றிகள் நிறைய பேருக்கு வந்திருக்கு. ஸோ அந்த லிங்க் வேணாலும் நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஷேர் பண்றேன். அதுபடி ஒன் ஆன் ஒன் கன்சல்டேஷன் வேணும், முறையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா எப்படி எடுத்துன்னு போகணும், நியூட்ரிஷன் பத்தி தெரிஞ்சுக்கணும், weight loss பத்தி தெரிஞ்சுக்கணும், என் வாழ்க்கையில அதை சிறப்பா இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், என்னை விடாம என்னை வந்து தொடர்ந்து என்னை கைட் பண்றவங்க எனக்கு வேணும்னு அந்த புரிதலோட நீங்க பண்ணீங்கன்னா சிறப்பான வெற்றிகள் இருக்கும். நீங்க ரிசர்ச் பண்ணிக்கோங்க, நீங்க முடிவு எடுத்துக்கோங்க, உங்களுக்கு எது சிறப்புன்னு தோணுதோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஆனா ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் வேணா தயவு செய்து ரீச் அவுட். சரியா? அடுத்த வீடியோல சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் உள்ள மனமும் ஆரோக்கியமாக இருக்கேன். வாழ்த்துக்கள்.